ஆடிடும் பாராட்டம்.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிடும் பாராட்டம், அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் தான்.
அன்பை கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாய் இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
ஓடியா போல. உய்யா உய்யா உய்யாரே உய்யா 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 உய்யாரே உய்யா உய்யா. ரொம்ப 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 பொண்ணு ரொம்ப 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 பொண்ணு ரொம்ப. ஆட்டம்மா உன்தான் ஆட்டம்மா அடி ஆட்டமா ஒரு நாளாக உன்னைத்தான் அம்மா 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 அம்மா.
அதான் விநாயகர்.
என்னடி?
எல்லாரும் எங்கே போனீங்க?
ஏண்டி
ஓ வச்சிக்கா, ஓ வச்சிக்கா, ஓ வச்சிக்கா, ஓ வச்சிக்கா,
ஏய், என்னடி சொல்ற?
ஓ பேச்சு காடி.
அப்படி தெளிவா சொல்லுடி.
உன்கிட்ட பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேசவே மாட்டேன்.
பேச மாட்டியா?
ஆமா,
ஆமா, ஏன் பேச மாட்டேன்? எதனால பேச மாட்டேடி?
உன்னை தேடாத இடம் கிடையாது தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
அப்படி எங்கெல்லாம் தேடி பார்த்தேன்?
ஏண்டி, இந்த வனம், அந்த வனம், ரோஜா தோட்டம், சாமந்தி வனம், குண்டுமல்லி தோட்டம், இங்கெல்லாம் போய் தேடி பார்க்கிறேன்.
அந்த வனம், ரோஜா தோட்டம், சாமந்தி வனம், குண்டுமல்லி தோட்டம். அப்படியா?
உங்க 4 பேரையும் ஆளையே காணோம்.
ஏண்டி நான் உங்களை தான் தேடிட்டு வந்தேன்டி.
எங்கெல்லாம் தேடி பார்த்து?
எங்கெல்லாம் தேடி தெரியுமா?
எங்கெல்லாம் தேடின?
எங்கெல்லாம் தேடுன?
Car stand, bus stand, auto stand, railway stand,
Car stand, bus stand, auto stand.
ஐயோ
two wheeler stand, இப்படியே உங்க எல்லாரையுமே ஸ்டாண்டு ஸ்டாண்டா தேடிட்டு வந்தேன்டி.
அது யாரு அவ?
நம்மளே தான் கேட்டு பாரு.
ஏண்டி, நாங்க என்ன பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல வெளியே பிஞ்சு விட்டு போயிருக்கோம்?
ஏய், நீ வெள்ளரி பிஞ்சு வைக்க போனியோ இல்ல சப்போட்டா விற்க போனியோ?
ஏய், என்ன சப்போட்டாடி?
உனக்கு தான் தெரியும். சப்போட்டா பார்த்து இல்லைங்க. எத்தனை ஊர்ல எத்தனை சப்போட்டா போய் சாப்பிடுற?
இல்லடி. ஏய், உன்னை எங்கெல்லாம் தேட தெரியுமா?
என்னையா?
மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, சவுக்கு தோப்பு, புளியந்தோப்பு, முள்ளு தோப்பு, மலை தேடி வந்துட்டு பொண்ணு.
மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, பழந்தோப்பு, சவுக்கு தோப்பு, புளியந்தோப்பு. அப்படியா அக்கா?
ஆமா, நீ போயிருப்பா போயிருப்பா.
போயிருப்ப கண்டிப்பா.
ஆமாடி.
ஏன் தெரியுமா போயிருப்பா?
ஆமாடி.
ஆமா.
இப்பதான் நீ தோப்பு தோப்பா ஏழை செஞ்சிருக்கா.
ஏண்டி வாழை தோப்புக்கியா போன தெரியுமா?
எதுக்கு போனே?
வாழைக்காய் பறிக்கலாம்னு போனோண்டி.
போனே.
வாழைக்காய் போனதுக்கு என்னாச்சு தெரியுமா? இவ்வளோ பெரிய வாழைக்காடி அப்படியே பழுத்து போய்க்குதுடி.
ஐயோ,
அங்க பாத்தியா? வாழைக்காய் எல்லாம் அப்படியே பழுத்து போய்க்குது பாரு.
இன்னைக்கே பறிச்சிரு, இல்லைன்னா நாளைக்கு அழுகி போயிடும்.
ஏண்டி நான் இன்னைக்கு வாழைக்காய் பறிக்க மாட்டேன்டி.
ஏண்டி?
ஏன் தெரியுமா? அங்கங்க நல்லா நட்டு முக்குதுடி.
ஐயோ, என்ன நட்டுக்குது?
என்னடி
ஏய், அடிய மான,
ஏய், முள்ளு சொன்னண்டி.
அப்படி சொன்னியா?
ஆமா.
ஏய், மான கட்ட மடாடு,
அப்படி தெளிவா சொல்லுடி.
யார் நானா?
அது கூறு கட்ட குக்கரு.
அப்படியா?
நாம் ஐவரும் வந்து சேர்ந்து விட்டோம்.
ஆமா.
அடுத்த தினமும் நம்மளோடு வருவானே அந்த அகில ஆண்டா,
யாரு? அகிலாந்தமா?
அகிலாண்டமா
அவளை நீ பாத்தியா?
பார்த்ததே இல்லையே.
பார்த்ததே இல்லையா? ஏய், நீ பாத்தியா?
ஆமாண்டி.
நானும் பார்க்கலடி.
ஏய், நீ பாத்தியா?
ஏண்டி
ஏய் மாட்டுக்காரா, எங்க போற? எங்க போ தம்பி?
ஏ
ஏண்டி
அவ போற போக்கே சரியில்லை, எதுவுமே பிடிக்கல எனக்கு.
ஓகே, சரி கிடையாது. அப்பா அவர்கிட்ட பேசவே கூடாது.
ஆமாண்டி.
சீக்கிரம் கூப்பிடு.
ஐயே அகிலாண்டா.
வரும்போது ஆட்டம் பாட்டமா
ஐயா, நாங்க தனி லோ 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 லோன்னு அழிறோம்.
ஐயா
ஐயா ஐயா
ஏய்
ஐயா சொல்லுவாங்க.
முதலாளி என்ன
போயிட்டாலியா போடியா.
ஏய், யாரு பசங்க?
சொல்லுவாங்க பாரு, நேரில் எரிச்சலா இவங்களுக்கு குடும்பத்துல கோளாறான்.
சொல்லுவாங்கடி. ஏ மானகட்ட பொண்ணு.
நாங்க ஏண்டி உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
ஆண்டியா சொல்லாண்டியா?
ஏண்டி காக்கா கருந்துச்சா?
வண்டி எதிர் மோடி இறங்கிட்டு போ.
காக்கா கருந்துச்சா? சக்காலத்தி உன்பா ஆடாது டர்ருனுச்சா.
ஐயா ஏமா வேற
ஆமாண்டி, உன் பாடத்தை கிழிஞ்சு வைக்குது பாரு.
உன் கதை எனக்கு தெரியாது, உன் கதை எனக்கு தெரியாது.
சொல்றி சொல்லாண்டியா?
ஏய், அழகு பொண்ணு ஆத்தாடி, அழகு பொண்ணு ஆத்தாடி,
ஆண்டியா?
இவ்வளவு வச்சு இருக்கிறானா பாச்சனூர் தம்பி கூத்தாடி.
ஐயா என்ன சொல்லுவாங்கடியா?
ஆமா,
ஏண்டியா உன் கதை எனக்கு தெரியாதா?
சொல்றி.
உன் கதை எனக்கு தெரியாது. வீதிக்கு வேப்பலையா, வீதிக்கு வேப்பலையா, இந்த சக்கத்துக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையா.
ஐயா ஆண்டியா?
ஏ அது மட்டுமா, அது மட்டுமாடி உன் கதை?
சொல்லுவாங்க. ஆடி பாடி
இன்னும் சொல்றேன் பாருடி. பிள்ளை இருக்கிற அருவாளா பிள்ளை இருக்கிற அருவாளா இந்த அவளூர் பேட்டையில வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை பூச்சின்னு திரிவாளா.
ஐயா சொல்லுவாங்க.
ஐயா அது மட்டும் இல்லடி.
உன்ன எப்படி
ஏண்டி காட்டுல மெய்தான் காடை, காட்டுல மெய்தான் காடை, கொட்டா பின்னாடி காட்டுறான். இந்த ஊரு மொட்டை பசங்களுக்குலாம் ஜாடை.
காட்டுவாடி காட்டுவா, வந்த உடனே காட்டுவா தப்ப வந்த
பின்னாடி
என்னடி கோலம்? என்ன
என்ன
பாபா ஏதோ ஏண்டி இதெல்லாம் என்ன ஆறு? இதெல்லாம் என்ன ஆறு?
என்ன மாவு குழந்தை தலை விட்டு
ஆமா, உங்க முகத்துக்கு என்னடி போடுறீங்க?
ஏண்டி எங்க முகத்துக்கு என்ன போடுறோம்? வேற லெவலி, வேற அவரு பவுடரு, இன்னும் ஏதோ நிறைய கிரீம்லாம் போடுறோம்டி நாங்க.
வேற என்ன எத்தனையோ இருக்குது பெண்களுக்காக.
ஓ, இத்தனை போடுறீங்க.
ஆமா, நீ என்ன போடுற?
ஆஹா, ஆமா, என் முகத்துக்கு என்ன தெரியுமா போடுறேன்?
என்ன நீ போடுற?
ஏறாயில, இறங்குறாயில, குருடாயில,
யாராயில
தமிழாயில தமிழாயில தமிழாயில.
சமுடாயில, தமிக்காயில, கோமன மஞ்சாத்தூள்.
ஓ லிப்லுக்கு. டேய் கோபுரம் மஞ்சாத்தூள்
எல்லாத்தையும் போட்டு குழப்பி போயிச்சு
ஏய்
குழப்பிடி கடவுளா.
மூஞ்சில தடவுல ஐயா ரேட்டு பொண்ணு கிளம்புற மாதிரி கிளம்பிடுத்துவி.
ஆமா ஆமா, கிளம்ப கிளம்ப.
என்னத்த கேக்குற?
கிளம்புடி உனக்கு. ஏய் சனினா,
மூஞ்ச பாத்தியா அவளுக்கு?
என்ன என்ன என்னடியா என்ன?
என்ன என்னடி இது? என்ன இது? ஏய் நாங்க பாரு, உத்தமி ஒரு பொட்டு வச்சிருக்கோம்.
ஆமா
என்னடி என்ன திருப்பதி படி மாரி.
ஐயா அடக்கங்கடிய, நீங்க உத்தமி ஒரு பொட்டு வைக்கலாம்,
என்னடி
ஆமாண்டி
நான் பத்தினி 10 பொட்டு வைப்பேன்.
ஏண்டி
நீ பத்தினியோ இந்த ஊர்ல எத்தனையோ போயிட்டு இந்த கதை
ஐயா சொல்லுவாங்க.
ஏண்டி இங்க பாரு, பொம்பளை பொம்பளை சொல்றியே, எங்கெல்லாம் பாத்தியா?
தெரியும். அவரு சொல்லுவார் தரப்பட.
என்ன?
என்ன ஒரு ஆளை போட்டு வந்திருக்கோம்.
ஆமா
ஆமா, எங்கடி எத்தனை ட்ரெஸ்ஸா?
என்னடி ஆளை இது பொண்ணாட? ஏண்டி இது காஞ்சிபுரத்துல எடுத்தேன்டி.
அதான் காஞ்சி போயிட்டா.
ஏய் எங்க
நீ எங்கடி எத்த?
ஏண்டி நான் தாண்டி கெஞ்சில எடுத்தேன்டி.
ஆஹோ, செஞ்சில அதான் செதுக்கி விட்ட மாதிரி.
ஆமாண்டி.
நீ எங்கடி எத்த?
ஏய், நான் தான் வந்தவாசியில எடுத்தேன்டி.
அதான் வாவாங்குதா.
ஏய், எங்க வா?
போறியா?
நீ எங்கடி எத்த?
சென்னையிலடி.
அது ஒரு சீன் காட்டுது பாரு. சென்னையில சென்னையில எடுத்த?
ஆமாண்டி.
அதான் சேனை பண்ற மாதிரி இருக்குதா.
ஏய் ஏய் சனினா வராத இடையில இருந்து.
நீ எங்கடி எத்த? நான் சொல்லடி.
ஏய் நான் எங்க தெரியுமா எடுத்தேன்?
எங்கடி எத்த?
ஏண்டி போலூர்ல எடுத்தேன்டி.
ஓஹோ, அதான் போலமே இருக்குதா.
ஏய்
நான் பெரிய கடையில் எடுத்தேன்டி.
என்ன கடடி?
ஆய், நீங்க எட்ட கல்ல லைட்டெல்லாம் எரிஞ்சுதா?
ஆ
நான் எட்ட கல்ல லைட்டெல்லாம் எரியல, இருட்டுக்கு இருந்ததுடி.
தெரியலையா?
ஏய் எங்க
என்னது
இருட்டுக்கு இருந்தது அந்த கடையில. எந்த கல்ல தெரியுமா எடுத்த?
எந்த கடைக்கு எடுத்த?
இரும்பு கல்ல எடுத்தேன்டி.
எந்த கல்ல தெரிச்ச?
எந்த கல்ல தெரிச்சு? சோடா கல்ல தச்சுண்டி.
இதான் அளவு என்ன?
இது அளவு வீரான பைப் அளவு. இதுக்கு பேர் தான் நைட்டு டிராவல்ஸ்.
சைடா போ. இதான் காலை உள்ள ஒண்ணா.
டேய், திரும்ப போவோமே.
ஓ ஆடி பாடுகிறேன்.
பின்னால கை வர கொஞ்சம்
தந்தான கிளி தந்தான கிளி தந்தா.
இந்த குறையாரசாமியா
<laughs>